முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எங்கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய்ப்பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலாமலோரெம்பாவாய், என்ன குறையும் இலாமலோரெம்பாவாய்.
உலகம் உயிர்ப்பொருள்கள் அனைத்திற்கும் முன்னால் உள்ள பரம்பொருளே, இன்றைக்கும் இனி என்றைக்கும் வரப்போகின்ற புதுமைகளுக்கெல்லாம் புதுமையாக இருக்கின்ற பெருமை வாய்ந்தவனே, உன்னை தலைவனாகப் பெற உன் சீரடி பணிந்த அடியார் தாழ் பணிவோம், அவர்களுக்கே உரிமையாவோம். அந்த அடியார் தலைவரே எங்கள் கணவர் என்போம். அவர்களிடும் கட்டளைகளை பரிசெனச் சிரமேற்கொண்டு தொண்டு செய்வோம். இவ்வேண்டுதலை கொடுப்பினையை இவ்வாறே எங்களுக்கு தந்தால் வேறு என்ன குறை இருக்கிறது?
முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எங்கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய்ப்பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலாமலோரெம்பாவாய், என்ன குறையும் இலாமலோரெம்பாவாய்.
உலகம் உயிர்ப்பொருள்கள் அனைத்திற்கும் முன்னால் உள்ள பரம்பொருளே, இன்றைக்கும் இனி என்றைக்கும் வரப்போகின்ற புதுமைகளுக்கெல்லாம் புதுமையாக இருக்கின்ற பெருமை வாய்ந்தவனே, உன்னை தலைவனாகப் பெற உன் சீரடி பணிந்த அடியார் தாழ் பணிவோம்.
அவர்களுக்கே உரிமையாவோம். அந்த அடியார் தலைவரே எங்கள் கணவர் என்போம். அவர்களிடும் கட்டளைகளை பரிசெனச் சிரமேற்கொண்டு தொண்டு செய்வோம். இவ்வேண்டுதலை கொடுப்பினையை இவ்வாறே எங்களுக்கு தந்தால் வேறு என்ன குறை இருக்கிறது?
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.